ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுசாக ஒரு அப் ஒன்று வந்திருக்கு. எப்படி ஏர்ன் பண்ணலாம்ங்கிறத இதில் உங்களுக்காக நான் என்னென்னு சொன்னால் வீடியோ பண்ண போகிறேன். அதாவது என்னென்னு சொன்னால் இந்த ஆப்ட பேர்லாம் வந்துட்டு உங்களுக்கு நான் நேமெல்லாம் சொல்கிறேன் கிளியராக. நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்து ஏதாவது டவுட் அப்படின்னு சொன்னால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன் நான், அது மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிறைய ஆப் வந்துட்டு இதில் அதாவது ஏர்ன் பண்ணலாம் ஃபுல்லாக. நீங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டு டென் டு டுவெண்ட்டி, அதாவது பத்து தொடக்கம் இருபது டாலர் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதாவது என்ன இருக்குது பாருங்கள், இதாவது ஹோம் பேஜ், என்ன இருக்கிற ஹோம் பேஜுக்கு போனீங்கன்னு சொன்னால் இதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம்ங்கிறத நமக்கு அதாவது நான் காட்டுது பாருங்கள். இது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும் உங்களுக்கு என்ன இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இப்படி வரும். ஸ்டார்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்குது, இதை நீங்கள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் லோடிங் ஆகும். லோடிங் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஏர்னிங்குக்குரிய அப் அப்ளிகேஷன் வரும். பொறுமையாக இருந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். அதாவது என்னென்னு சொன்னால் டிஸ் டேபிள் டிஸ் டேபிள் டிஸ் டேபிள்னு சொல்லி கூட ஒன்று இருக்குது. இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் டிஸ் டேபிள் எங்கே இருக்குங்கிறத நம்ம வந்துட்டு சர்ச் பண்ணுற நிறைய பாருங்கள். இதில் எங்கே டிஸ் டேபிள் இருக்குங்கிறத பார்க்குறேன். அப்படி நமக்கு இது கொஞ்சம் கிளியர் இல்லை, அப்படி படலைன்னு சொன்னால் என்ன இருக்குது, இதை ரொட்டேட்டுக்கு கொடுத்து அடுத்த ஆப்ஷனை நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம். அதாவது என்ன இருக்குது, பீஸா பீசஸ்ன்னு இருக்குது, பீஸா பீஸ், அதாவது என்ன இருக்குது. இதை நீங்கள் டொட் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு வந்துட்டு என்ன இருக்குது பாருங்கள். நீங்கள் எவ்வளோ யூஎஸ்டி, அதாவது டாலர், அதை நீங்கள் வந்துட்டு ஓகே பண்ணினீங்கன்னு சொன்னால் அடுத்த ஆப்ஷனுக்கு பேக் போகிற பேக் போயிட்டு அதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணினதுக்கு பிறகு வந்துட்டு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது என்னென்னு சொன்னால் ஷெஃப் தி பி ஷர்ஃப் பிங்கிற அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்துட்டு அது ட்ரான்ஸ்லேட் ஆகும். அடுத்தது thank you அதை கொடுத்துட்டு அடுத்து வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் என்ன வருதோ நீங்கள் அதை வந்துட்டு த்ரீ செகண்டாக இருக்குது பாருங்கள். கூடிய டைமும் எடுக்காது, நமக்கு மிகவும் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இது உண்டு. நிறைய பாருங்கள். Ten to watch ten to என்ன ரெட் ரெட்ரோ வாட்ச் ரெட்ரோ வாட்ச் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன். அதாவது இங்கே ஏதாவது ஒரு இடத்துல இருக்கான்னு பார்க்குறேன். அப்படி நமக்கு இது நமக்கு என்ன இருக்குது பாருங்கள், அதில் இருக்குது. அப்படி உங்களுக்கு கிளியர் இல்லைன்னு சொன்னால் அடுத்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குறேன். பார்த்து இதில் என்னென்னு சொன்னால் என்ன இருக்குது பாரு, ஹம்மர், அதாவது ஹம்மர்னு இருக்குது. அதை நீங்கள் டொட் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய ஏர்னிங் வரும். அதே மாதிரி அடுத்தது ஒவ்வொன்றா நீங்கள் அப்படியோ நீங்கள் இதையும் போது உங்களுக்கு எல்லாமே கூட அந்த மிச்சம் டைம் இல்லை, நீங்கள் பார்க்க இயலும். ஒன்லி த்ரீ செகண்ட்ஸ் தான் உங்களுக்கு அது. அதை நீங்கள் அடுத்தது அடுத்த ஏர்ன் பண்ணக்குள்ளே அடுத்த அப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டு போகும்போதே உங்களுக்கு விளங்கும் எவ்வளோ நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்ட்டு.
நிறைய பாருங்கள். அப்படி அடுத்தது உங்களுக்கு இந்த நீங்கள் அதை ரொட்டேட் பண்ணிவிட்டு அடுத்த ஆப்ஷன் எடுத்து நீங்கள் பார்த்து இது ஏழும் உங்களுக்கு நிறைய பாருங்கள். ஒவ்வொன்றா நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணலாம் என்னங்கிறது. அடுத்தது பெக் போகிற நீங்கள் ஒன்லி டென் ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணினாலே அடுத்த ஏர்னிங் உங்களுக்கு வரும். அப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணும்போது ஒரு நாளைக்கு நீங்கள் டுவெண்ட்டி டூ அதாவது டென் டு டுவெண்ட்டி நீங்கள் உழைக்க இயலும். மிச்சம் ஈஸியான ஒரு ஆப். அதுக்காக தான் உங்களோட நானும் பகிர்ந்துக்கணும், நான் மட்டும் உழைக்கணுங்கிறதுக்காக இல்லை, உங்களோடையும் நான் பகிர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதில் ஏர்னிங் வித்ட்ரா எப்படி பண்ணலாம்ங்கிறதையெல்லாம் நான் உங்களுக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் என் வாட்ஸ்அப் நம்பரை கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கே பாருங்கள், என்ன டைம் நான் ஓடிட்டுருக்கு. அடுத்த ஏர்னிங்குரிய இது ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு. அடுத்தது thirty seconds, three seconds only. நீங்கள் அதையும் திரும்பவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், அதுவும் த்ரீ செகண்ட்ஸ் தான் உங்களுக்கு. மிச்சம் ஈஸியானது. உழைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கட்டாயம் நீங்கள் என்னென்னு சொன்னால் இதை நீங்கள் இதை இங்கே உங்களுக்கு என்ன ஹெல்ப் ஏதாவது வேணும்னு சொன்னாலும் இது சம்மந்தமாக நீங்கள் கேட்க வேணும்னு சொன்னால் கேளுங்க, அது பிரச்சனை இல்லை. அதாவது நீங்கள் வேறு ஒன்றுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இதால் என்னென்னு சொன்னால் நீங்கள் இதில் வார பேரை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் உங்களால் ஏர்ன் பண்ண இயலும். உங்களுக்கு என்ன நீங்கள் எடுக்கணுமோ அதை நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. மிச்சம் ஈஸியான ஆப் தான். நீங்கள் வந்து இதை கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால் எப்படி இதை வித்ட்ரோ பண்ணுற பண்ணலாம்ங்கிற செட்டிங்கையும் உங்களுக்கு நான் அதையும் கூட நான் உங்களுக்கு காட்டுவேன். எவ்வளோ வித்ட்ரோ பண்ணலாம்னு நிறைய பாருங்கள். வித்ட்ரோ ஃபோன்ஸ், வித்ட்ரோ ஹிஸ்ட்ரி இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணலாம், பிரச்சனை இல்லை உங்களுக்கு. மிச்சம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப் மிஸ் பண்ணாமல் கட்டாயம் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயம் மறக்காமல்.